பட் அதே நேரம் வந்து இன்றைக்கும் இன்னும் கூட வரும். நீ எல்லாம் அன்னையர் சொல்கிறதுக்கு தகுதியான்னு சொல்லிட்டு உங்களை மாதிரியான ஆக்களை சொல்ல கேட்டு நான் சோர்ந்து போக மாட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், இதை பார்த்து நான் கவலைப்பட போகிறதே இல்லை. அம்மா சொல்கிறானே குட்டிகள் பூனை குட்டிகளை பார்க்கணும், அப்போ நிற்க மாட்டான்னு சொல்லிட்டு.
குட்டிகள் பூனைகள் ஆடுகள் மாடுகள்.
அன்னையர் தின வாழ்த்துக்கள். அது வந்து உண்மைக்குமே என்னுடைய ஹார்ட்டை டச் பண்ணிட்டுது. அண்ட் வந்து நான் சரியான ஃபீலிங்ஸ் ஆகிட்டேன்.
சித்திகளோட உறவு எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நானுமே சின்னமாட்ட தான் வளர்ந்து வந்தேன்னா.
இந்த வீடு கட்டைக்கும் பெரிய ஒரு சவால்கள், போராட்டங்கள், எத்தனையோ எதிர்ப்புகள் மத்தியில், அது மட்டும் இல்லாமல் பொருளாதார பற்றாக்குறை முன்னக்குடி முதலுக்கு வந்த நாள் தான் sk அண்ணா என்னை வந்து வீடியோ எடுத்து இன்றைக்கு வந்து ஒன்றா சேர்ந்து நான் இந்த நன்றியெல்லாம் சொல்லி நான் ஒரு காணொளி பதிவு செய்யணும். தன்னுடைய அந்த ஷோர்ட் வீடியோக்களை ரஜீவனுடைய வாயால் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டது வந்து என்னுடைய உள்ளமெல்லாம் அப்படி ஒரு மட்டற்ற ஒரு மகிழ்ச்சியாக இருந்து ஒரு thanks பண்ணிக்கொண்ட வேலையில் அது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிஸ் ப்ரோ. எதற்கான்னு சொன்னால் இந்த வீடியோவே 17,000 ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 5000க்கு மேலே சப்ஸ்கிரைப். ஸ்பெஷலான லஞ்ச், முட்டை ரைஸ், முட்டை வாசத்தோட அட்டிதான். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். வந்து நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் அம்மா கிட்ட தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அதாவது வந்து mothersday. ஸோ இந்த mothersday வந்து உலகளாவிய ரீதியான எல்லா அம்மாமாருக்கும் இன்றைய தினம் வந்து வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டிய ஒரு தருணம். பட் நானும் வந்து இன்றைய தினம் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அந்த வகையில் my first wishes வந்து எங்களுடைய அம்மாவுக்கு. நம்ம வந்து நேற்றைய தினத்திலேருந்து இன்றைய காலை வரையும் எங்களுடைய வீட்டே ரெண்டவா. அப்போ முதலாவது வாழ்த்தா வந்து இந்த அம்மாவுக்கு நான் வாழ்த்திட்டு, அடுத்ததாக என்னுடைய நெக்ஸ்ட் விஷ் வந்து ரஜீபனுடைய அம்மாவுக்கு, அவங்களுக்கும் வந்து நான் ஹோல்ட் பண்ணி விஷ் பண்ணிட்டு இப்போ விஷ் பண்ண போகிறதான் என்னுடைய சகோதரிகளுக்கு இருக்கலாம், மற்றது வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் அம்மா. ஸோ எல்லாருக்குமே வந்து அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே எல்லோருமே சந்தோஷமாக இருக்கணும், சுகபல ஆரோக்கியத்தோட. அது மட்டும் இல்லாமல் இந்த தருணத்தில் வந்து இந்த mothersday ஸ்பெஷல்லேயும் வந்து எங்களுடைய அம்மா வந்து நான் விவரித்து சொல்கிறது வந்து கண்டிப்பாக எனக்கு அது ஒரு பெருமையாக இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன கையில் இதை வச்சுட்டே கதைக்கணும்னு சொல்லலாம். ஸோ இதை வச்சுட்டு கதைக்கணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் எங்களுடைய அம்மானுடைய எளிமையான பேக். அந்த அம்மா அப்படியா இருந்தாலும் எங்களுடைய அம்மா வந்து ஒரு எளிமையான அம்மா. அதான் பாருங்க, இந்த பேக் தான் நான் கொண்டு தெரியுது. இதுக்குள்ளே தான் அம்மா போடுறான ட்ரெஸ்ஸும் அப்புறம் அம்மா விரும்பி சாப்பிட்ற நிலத்தில் பார்க்க வந்து வச்சிருக்கா. ஸோ இப்போ வீட்டை ரெண்டு அம்மா வந்து நான் கூட்டிகிட்டு வந்தேன். அது என்ன mothersday ஆண்டு வர அம்மா இங்கே தனியாக தானே ஏன் கூட்டிக் கொண்டு வந்து நீங்கள் என்னோட நினைக்கலாம். ஸோ அம்மாண்ட விருப்பம் ஏதோ அதைத்தான் நாங்கள் நிறைவேற்றுவோம். நான் வந்து 2-3 வாட்டி சொல்லி பார்த்தேன், அம்மா நிற்கலாம் தானே கூட்டிட்டு. இல்லை இல்லை அந்த கதையெல்லாம் தேவையில்லை, என்ன கொண்டு போய் இருக்கா வீட்டை விட்டு விடுங்கோ, நான் வந்து வீடு வாசல் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், இன்றைக்கு வீட்டை போகணுமெண்டு. அப்போ அம்மாண்ட விருப்பத்தை தான் நாங்கள் பார்க்கணும். அப்போ அம்மாவுக்கு இன்றைய தினம் நான் கூட ஒரு கிஃப்டை என்ன செய்யலாம்னா அம்மாவோட விருப்பத்தை நிறைவேற்றினேன். அதாவது வந்து என்னுடைய வீட்டு வேலையிலையும் தாண்டி அனுவும் நேற்று தினம் எனக்கு ஒரு பொறுப்பு தந்துட்டு போயிருக்கிறா. அப்போ அது பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் புது வீட்டையும் வந்து வேலையில் நடந்துட்டு இருக்குது. ஸோ அப்போ அப்படியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக இன்றைய தருணம் வந்து நான் அம்மாவுக்கு கொடுக்குற கிஃப்டை அம்மானு இந்த விருப்பத்தை நிறைவேற்றது. நானே ஆட்டோ பிடிச்சிட்டு கூட்டிக் கொண்டு வந்து நிற்கிறேன். உண்மைக்குமே எங்களை பொறுத்தவரை இந்த ஜென்மத்தில் இந்த ஒரு வாழ்க்கையில் எங்களுக்கு எங்களுடைய அம்மா கிடைச்சது வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் பாக்கியம் என்று தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் எவ்வளோதான் அம்மா பெற்ற பிள்ளைகளாக இருந்து நாங்கள் எவ்வளோ தூரம் முயற்சி பெற்று போயிட்டு இருந்தாலும் எங்களுடைய அம்மா அதை கடந்த காலங்களில் எவ்வளோ வலிமையாக இருந்தோமோ இற்றை வரைக்கும் எவ்வளோ வசதி வாய்ப்புகள் எப்படி இது வாழ்க்கை முறை வந்து லைஃப் ஸ்டைல் எல்லாம் மாறினாலும் மாறாத ஒரே நபர் வந்து அம்மா தான் எப்போவுமே. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து இப்போவுமே அம்மாவோட ஒரு இருதயத்தின் விருப்பம் என்னென்னு சொன்னால் தன் கணவன் பிள்ளைகள் பேர பிள்ளைகள்னு எல்லாரும் அதை வந்து தன்னை நேசிக்கிறதும் அம்மாவை தூசிக்கிறது யாராக இருந்தாலும் அம்மா யாரையுமே எதிரியாக பார்க்கறதில்ல, எல்லாருமே நல்லா இருக்க வேணும். அதே நேரம் வந்து இருக்கு மட்டும் தான் தன்னுடைய உடல் பலத்தால் வந்து எல்லாருக்கும் வடிவாக சமைச்சு கொடுத்து சாப்பிடணும்னு சொல்லி என்ன அம்மாண்ட விருப்பம்னு சொன்னால் கிருஷ்ணா என்னன்னு சொன்னால் 3 நேரம் சமைச்சு கொடுத்து தன் கண் பார்வையில் அவன் வடிவாக சாப்பிட்டு இருக்கோம்னு அப்படி விருப்பம். அது பாருங்க எவ்வளவு காலங்கள் வாழ்க்கையில் சூழ்நிலையில் மாறினாலும் உண்மையாக எத்தனையோ பேர் நான் கூட கண்ணால் கண்டிருக்கேன். நான் வந்து அவங்க பிள்ளைகள் எல்லாம் முயற்சி பெற்று நல்ல வளர்ச்சியில் அடைஞ்சிருந்தாலும் அவங்க அவங்க அம்மாக்கள் வந்து எவ்வளவோ மாறி நம்ம எவ்வளவோ லைஃப் ஸ்டைலால். ஆனால் எங்கள் அம்மா அப்படி இல்லை, எதிர்பார்க்கறது எப்போவுமே எல்லாருமே ஆரோக்கியமாக சந்தோஷமாக நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு. அப்போ இப்படி அம்மா நினைக்கிறனால தான் உண்மைக்குமே இப்படி ஒரு அம்மா எங்களுக்கு கிடைச்சது வந்து நாங்கள் ஒரு கஷ்டமான பிள்ளைகள்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அதே நேரம் வந்து எல்லாருக்கும் எல்லா அந்நியர்களுக்கும் வந்து இன்றைய தினம் என்னுடைய அந்நிய தின வாழ்த்துக்கள். ஸோ பொதுவாக வந்து நான் வீடியோ போட்டாலே என்னுடைய வீடியோக்களை வந்து கமெண்ட்ஸ்கள் வரும். அதாவது வந்து இன்றைக்கு நான் சொல்ல இருந்தாலும் சொல்கிறேன், மலடி மலடி என்ன மாறிட்டு வரும். பட் அதே நேரம் வந்து இன்றைக்கும் இன்னும் கூட வரும். நீ எல்லாம் அந்நிய தினம் சொல்கிறதுக்கு தகுதியான்னு சொல்லிட்டு உங்களை மாதிரியான நான் சொல்ல கேட்டு நான் சோர்ந்து போக மாட்டேன். காரணம் என்னன்னு சொன்னால் மனுஷத்துடைய அன்பும் வேணும், இருந்தாலும் வந்து மனுஷரையும் வந்து எங்களோட வாழ்க்கையில வந்து இதிலும் விட அனுபவமே அதிசிறந்த ஆசான்னு சொல்லுவாங்க. வாழ்ந்தாலும் மேசம் தாழ்ந்தாலும் மேசம் இந்த மக்களுக்கு இடையில வந்து இவர்கள் சொல்ற கருத்துக்களை கேட்டு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு போகணும்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கை வந்து ஒரு கம்பீரமாக இருக்காது, சாஞ்சு போறதாக இருக்கும். எங்களுக்கு நாங்கள் தான் அதாவது எங்களோட வாழ்க்கையை கணிச்சிட்டு வாழ்ந்துட்டு போறது. அதாவது வந்து பெத்தவள் எல்லாம் தான் தாயாயிட முடியான்னு சொல்லுவாங்க. உண்மைக்குமே இந்த காலத்திலேயும் எத்தனையோ விதமான அம்மாக்களை நாங்கள் பார்த்துருக்கிறோம். அதாவது வந்து ஆடம்பரமான இந்த காலத்துல இருந்து பிள்ளைகளை பெற்றா கூட அவங்க வந்து அந்த ஒரு ஆடம்பர சூழ்நிலையில விழுந்து பிள்ளைகளை வந்து ஒழுங்கான நல்ல சாப்பாடு சமைச்சு கொடுக்க மாட்டாங்க, அது அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆடம்பர போக்கில் ஒரு அம்மா மாதிரியும் இருக்குது. உண்மையிலே நான் வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்காட்டா கூட என்னை நம்பி கூட எத்தனையோ பேர் சின்ன பிள்ளைகளை கூட தந்துட்டு போவினோம். வெளியிலேயே அவசரமாக போகிறேன், வச்சு பார்த்துட்டு போங்க, மற்ற சமையல் செஞ்சு கொடுப்பேன். அப்போ இப்படியான ஒரு நல்ல குணங்கள் இருந்தாலும் அதற்கு நாங்கள் தகுதி என்று சொல்லலாம். நீங்கள் எந்த தினமும் வந்து என்னை எத்தனை பேர் விமர்சித்தாலும் வந்து அந்த விமர்சிக்கிறதான அந்த உள்ளத்துல இருந்து வர உங்களோட வார்த்தையை கேட்டு நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். சரிதானே? இந்த கடவுள் எங்களுக்கு எந்த வேளையிலையும் நல்ல ஒரு சமாதானத்தை கொடுத்துருக்கு. அதை கொண்டு நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியான உங்களோட சொல்லுவதை கேட்டு நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். சரிதானே? இதுலேயும் வந்து கடவுளுடைய சமாதானம் இதுக்காகவே வளமையாகவே வந்து கொமெண்ட்ஸ் பண்ணுற நீங்கள் இன்றைக்கு வந்து இன்னும் கூட எதிர்மறையான கொமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. சத்தியமாக சொல்கிறேன், இதை பார்த்து நான் கவலைப்பட போகிறதே இல்லை. எனக்கும் ஒரு விருப்பம், நான் என்னுடைய அம்மாவுக்கு எப்படி வாழ்த்துக்கள் சொல்லணும் அதே மாதிரி வந்து என்னுடைய சகோதரிகளுக்காக இருக்கலாம், என்னுடைய சப்ஸ்கிரைபர் அம்மா மாதிரிக்கா இருக்கலாம், இன்னும் வந்து எத்தனையோ பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லணும்னு இந்த விருப்பம். கண் கண்ட தெய்வம் அம்மான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வகையில் வந்து ஒரு அம்மா ஆண்டு ஒரு வசனம்னால ஒரு சிறப்பித்து சொல்லக்கூடிய வசனம். சரிதான்? அப்போ அப்படியா இருக்குமே. இந்த நல்ல நாளில் நான் வந்து நிலைமையில இல்லாட்டாலும் அசட்டை பண்ணிட்டு போகிறது இல்லை. என்னன்னு சொன்னால் எத்தனையோ அப்பா மேலே இருக்கலாம், ஆனால் அம்மா ஆண்டது ஒரே ஒரு அம்மா. அது வந்து அம்மா ஆண்ட சொல்லால ஒரு சிறப்பித்த சொல்லும், அது தாய்மைக்கு ஈடாகாது. அப்படியா இந்த விசேஷத்தினால நான் அசட்டை இனம் பண்ணி போட்டு போகிறவள் இல்லை. கண்டிப்பாக வாழ்த்து சொல்லி அதுக்குரிய கணத்தை செலுத்த வேண்டிய என்னுடைய கடமை இந்த நேரத்தில். ஸோ மறுபடியும் எங்க நம்ம பக்கத்துல இருந்து எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அம்மா இவன் மறைச்சவா என்னன்னு சொன்னால் சமைக்க போகிறேன், நான் தான் என்ன புட்டு தான் அவைக்க போகிறேன், ரெண்டு சாப்பிட்டு போகணும், நான் இல்லையம்மான்னு சொல்ல, சரி ஏதாச்சும் ஆள் ஏதாச்சும் கூல்ட்ரிங்க் வேண்டுமான்னு நினைக்கிறேன். அதை குடிச்சு போட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு இன்னும் ஒரு சில சுவாரஸ்யமான இன்றைய நாளில் வந்து நம்ம எப்படி mothersday வந்து நினைவு கூர்றோமோ அதே மாதிரி கண்டிப்பாக எங்களுடைய
குட்டிகள்,
அம்மா சொல்கிறான் குட்டிகள் பூனை குட்டிகளை பார்க்கணும், அப்போ நிற்க மாட்டான்னு சொல்லிட்டு.
குட்டிகள், பூனைகள், ஆடுகள், மாடுகள்.
அதே நேரம் வந்து எங்களோட வாழ்க்கையில் நடந்தான ஒரு ஸ்பெஷலான டே வந்து நினைவு கூர்ற தருணம். அதனால் அந்த நாளில் பெற்றதான ஒரு மாபெரும் நன்மை வாழ்வின் மாற்றங்கள் ஒரு நபருக்கு மேற்பட்டிருக்கு. இன்றைய காலையில் கூட கதைக்கும் போது ஒரு சாட்சியாக சொல்லியிருந்தார். அதையெல்லாம் நான் போயிட்டு எங்கே அந்த இடத்துல வந்து அதை பகிர்ந்து கொள்ளணுமோ அந்த இடத்துல கண்டிப்பாக பகிர்ந்து கொள்வேன். ஸோ மீதியான வீடியோக்களை வந்து தொடர்ச்சியாக பாருங்க. mothersday ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்தோடனே அம்மா எங்களுக்கு சோடா எடுத்து வந்திருக்கு. ஆனால் நாங்கள் தானே அம்மாவுக்கு வந்து வாழ்த்து சொல்லி கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா எங்களுக்கு சோடா வேண்டி தந்திருக்கு. இப்போ இங்கே நாங்கள் வந்து நாங்கள் அதாவது வந்து நானும் அஸ்டினும் அம்மாவை கூட்டிக் கொண்டு வந்து நாங்கள். ஆனால் என்ன 4 கப்பு ஊத்துறீங்கன்றது தான் கேள்வி. அப்பா அம்மாவுக்கு சோடா
எனக்கு வேணாம், விட்டு விட்டு.
சரி முதலாவது அம்மா கொடுப்பா.
நான் கணக்க வேணாம், நான் குடிச்சு பார்க்குறேன்.
இந்த அம்மாட்ட கொடுங்க. அஸ்வின் எப்படி இருக்கு வக்கையை குடிக்க? சட்டப்படி இருக்கு. கதைக்கானம் தலையாட்டுறேன். அனுவும் கோல் பண்ணுறேன். இந்த டைமாக வந்தால் வாக்கும் நாங்கள் விஷ் பண்ணுவோம். ஹலோ தங்கா.
ஓ ஹலோ, நீங்க யார்
அந்நியர் தின வாழ்த்துக்கள்.
Thank you. உங்களுக்கு தான் அந்த எல்லா தினங்களும் டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்கிறீங்களேண்ணா.
Thank you. ஓ, நான் தான் வாழ்த்து சொல்ல இருக்கிறேன் உங்களுக்கு. அம்மா அந்த விருப்பமாக தான் நெஞ்ச வரணுமாண்டு அப்போ ஆட்டோ பிடிச்சி கூட்டி கொண்டு வந்தது.
இப்ப அம்மா கூட்டி கொண்டு
அம்மாவுக்கு விருப்பமான வெத்தில குறும்பு வேண்டி கொண்டு.
சீனா.
ஓ, அம்மா இன்றைக்கு எனக்கு சமைக்கிறா.
ஆ ஆ. என்ன தினமண்டாலும் டவுட் இல்லாம கால் பண்ணி சாமினியை கேட்டா சரியாண்ணா?
அப்படியா?
ஓகே பாய், கவனமா இருங்க.
என்ன?
எல்லாருக்கும் சொல்லி விடுங்க அன்னைக்கு நல்வாழ்த்துக்களை. அக்காவுக்கு சொல்லுங்களேன் மேலா, ரெண்டு அக்காக்களுக்கும்.
ஆ, ஓம் ஓம் சொல்லியாச்சு. எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலம் தான் வாழ்த்துக்கள் சொல்ல போகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மா வீட்டே நின்ற நாடே கொடுப்பனமா போயிட்டுது. நேரடியாக சொல்லி போட்டு இப்போ அம்மா நிற்கிறான்.
அம்மாவுக்கும் சொல்லி விடாங்க உன் அன்னைய வாழ்த்துக்கள் உண்டு.
பக்கத்தில் கேட்டு கொண்டிருக்கிறாங்க.
ஆ ஆ.
சரி, கவனமா வாங்க. அப்புறம் ரெண்டு mothersday ஸ்பெஷலாக அம்மா வந்து எங்களுக்கு சோடாவும் தந்ததும் இல்லாமல் நல்ல வகையான சாக்லேட்டுகளும் தந்திருக்கிறோம்.
சரி சரி.
இப்போ நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் எல்லாமே இதை சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறமா நானும் வீட்டை போகணும். படுத்திருக்கிறேன். காலையில் சுபாஷ்ட சாப்பாடு கொடுத்து விட்டுனான், சாப்பிட்டுட்டு படுத்திருக்கிறேன். இப்போ நான் அம்மா விட்டால நேரடியாக அந்த விட்டே வந்தேன். நான் அதாவது வந்து அதில் போடலான்னு வந்து ஒரே சத்தமாக இருக்குன்னு வந்து பார்த்தா சுபாஷ் வந்து கிணறு வச்சு கொண்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து அப்படியே என்ன சொல்கிறது, கேட்டை திறந்தோடனே எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சுது. என்ன சொன்னால் முத்தம் இல்லாமல் அவ்வளோ க்ளீனாக, உண்மைக்குமே என்ன சொல்கிறது, கொஞ்சம் கூட புல் இல்லாமல் எல்லாமே வடிவாக க்ளீன் பண்ணி, மற்றது வந்து இந்த மரக்கன்றுகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி அவ்வளோ ஒரு சோலையாக நல்லா நல்லா இருக்கும் உண்மைக்குமே. மற்ற அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணறு வைக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் என்னுடைய வீட்டையே வந்துட்டேன். அதே நேரம் வந்து இன்றைக்கு வந்து லண்டனில் இருக்கிறாங்க சித்ராக்கா எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான இந்திய, அதாவது அந்நிய தினமாக இருந்தால் எனக்கு வந்து ஸ்பெஷலான வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தா அது வந்து உண்மைக்குமே என்னுடைய ஹேர்ட்டை டச் பண்ணிட்டுது. அண்ட் வந்து நான் ஒரு சரியான ஃபீலிங்ஸ் ஆகிட்டு அந்த கேட்டு என்ன சொன்னால் உண்மைக்குமே ஒரு நியாயமான ஒரு வாழ்த்துக்களாக தெரியுது. அதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் இந்த நேரத்தில்.
சாரு, இது இந்த mothersday வாழ்த்துக்களை உங்களுக்காக நான் டெடிகேட் பண்ணுறேன். ஒரு சித்தியாக இருந்தாலும் அந்த பிள்ளைங்களெல்லாம் ஒரு தாய் மாதிரி இருந்து அனு மகனையோ அந்த பொக்குண்டையோ ஏஞ்சல் மாவையோ ஆத்திக்குட்டியோ எல்லாரையுமே ரொம்ப செல்லமாக பாசமாக நீங்கள் பார்த்துக்கிறீங்க இல்லையா? ஸோ உங்களுக்குமே இந்த வாழ்த்துக்கள் ஈடாகும். ஓகேவா? ஹாப்பி mothersday உங்களுக்கு ஸ்பெஷலாக என்னிட்ட இருந்து. சித்திகளோட உறவு எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷல்.
ஐ மீன் அம்மா, சின்னம்மா. ஏன்னா நானுமே சின்னம்மாட்ட தான் வளர்ந்து வந்தேன்னா. ஸோ இதை உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக டெடிகேட் பண்ணுறேன். Happy mothersday Sharu.
So அம்மா வீட்டு என்னென்னு சொன்னால் இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்து நல்ல விஷயங்கள் ஒரு இடத்துல போயிட்டு நின்று தான் சொல்லுவேன். அந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களுடைய வீடு. எதுக்கான்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல தான் இன்றைய தினம் வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும் அண்டு வந்து பெரிய நன்மைகள் எல்லாம் சொல்லணும். ஸோ இன்றையோட எங்களோட வீடு குடி வந்து சரியாக வந்து நாங்கள் வீடு கட்டி ஒரு வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, புதுமனை புகு விழா போன வருஷம் நாங்கள் அந்த புதுமனை புது விழாக்காக அடித்ததான அழைப்பிதழ் மட்டை. ஸோ 11ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சரியாக ஒரு வருஷம் எங்களுடைய வீடு கட்டி. ஸோ இந்த ஒரு வருஷத்துலேயே இந்த மாதமே நாங்கள் வந்து இங்கே இருக்க போகிறோம். அதுதான் உண்மைக்குமே ஒரு ஸ்பெஷல். என்ன சொல்கிற, கேட்டு திறந்துட்டு அப்படியே வந்தோடனே உண்மைக்குமே பாருங்கள், அதாவது வந்து எங்களுடைய வீட்டை நாங்களே ரசிக்கிறோம்னு சொல்லிக்க சூப்பர். என்ன சொன்னால் நாளுக்கு நாள் வித்தியாசமாக இருக்குது. என்ன சொன்னால் அவ்வளோ ஒரு பற்றியலும் காடலுமான் இருந்ததான. அப்போ நான் கேட்டு திறந்து வந்தோடனே சுபாஷ் அங்கால இன்றைய தினம் வந்து கிணறு இறைச்சி கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த அந்த தண்ணியெல்லாம் அந்த பூங்கனுக்கெல்லாம் விட்டு முன் முத்தத்தில் இருக்க புல்லெல்லாம் மறவே செதுக்கி அவ்வளோ ஒரு நீட்டாக அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தண்ணி தடாகெல்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணியிருக்காரு. இவ்வளோ நாளும் பெருசாக க்ளீன் பண்ணல. அப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கெல்லாம் தண்ணி விட்டு பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஸோ இன்றைக்கே வந்து இருந்த மாதிரி. அப்போ இந்த வீட்டுக்கும் வந்து கர்த்தர் எங்களுக்கு போன வருஷம் உண்மைக்குமே அதாவது இந்த வசனத்தின்படி கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொன்னதுக்கமைய என்று சொன்னால் இந்த வீடு கட்டியக்கையும் பெரிய ஒரு சவால்கள், போராட்டங்கள், எத்தனையோ எதிர்ப்புகள் மத்தியில், அது மட்டும் இல்லாமல் பொருளாதார பற்றாக்குறை நிறைய எல்லாம் எங்களுக்கு சவாலாக முன்னின்றது. அதையும் தாண்டி இப்படி ஒரு வீட்டை வந்து நாங்கள் கட்டி முடிக்க எங்களுக்கு கிருபை செய்தான கடவுளுக்கு நன்றி சொல்லணும். உண்மைக்குமே எங்களுக்கு பிடிச்சதான, அதாவது எங்கண்ட சொந்த காணியிலே அளவான அழகான வீடு கடவுள் தந்திருக்கு. ஸோ அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டு இன்றையோட சரியாக ஒரு வருஷம். அப்போ பார்த்தீங்களா, இந்த ஒரு வருஷத்துலேயே வந்து இன்றைய தினம் இங்கே நின்றோண்டு இந்த மந்த் எண்டுலேயே இங்கே வரப்போறோம்னு சொல்கிறது எங்களுக்கு சந்தோஷமான விஷயம். ஓகே, அப்போ இதை விட இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், காலையில் மதர்ஸ் டேன்னுட்டு நான் ரஜீவன் அம்மாவுக்கு ஃபோன் எடுத்து விஷ் பண்ணியிருந்தேன். அப்படியே அந்த கோலை வேண்டி ரஜீவனும் காய்ச்சிட்டு இருந்தார். அக்கா இன்றைக்கு என்ன நாள் மறந்துட்டீங்கன்னு சொன்னேன். அப்போ நானும் உண்மைக்குமே மறந்துட்டேன். அதான் நான் சொன்னேன், என்ன நாள் நான் மறக்காம தான் நான் அம்மாவுக்கு விஷ் பண்ணிட்டு இருக்கேன். இல்லையாக்கா, அதை விட இன்னும் ஒரு நாள்னு சொல்லி சொன்னேன். அவ நீயே சொல்லு பாப்பேன்டா, மறந்துட்டீங்களா? நீங்கள் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன் அக்கான்னு சொல்லி சொன்னேன். அப்படி என்னதான் இன்றைக்கு அக்கா உங்களோட வீடு குடி போயிருந்த நாளெல்லோ நீங்கள் சரியாக வீடு கட்டி ஒரு வருஷம். நான் அதுவும் சரிதான்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் எதுக்காக அதை மறக்க மாட்டேன்னு சொன்னால் தன் வாழ்க்கையே மாற்றம் அடைந்த நாளா. ஏன்டா அப்படி சொல்கிறான்றாக்க, இல்லையாக்கா உங்களோட குடிபுதலுக்கு வந்த நாள் தான் sk அண்ணா என்னை வந்து வீடியோ எடுத்து இன்றைக்கு வந்து ஒரு மில்லியன் கணக்குக்கு சொந்தக்காரனா இன்றைக்கு என்னுடைய லைஃப் ஸ்டைல் எவ்வளவோ சேஞ்ச் ஆகிருக்குது, எவ்வளவோ ஹாப்பியாக இருக்குன்னு, எவ்வளோ பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு. இதை விட வேறு என்ன வேணும் அக்கா? இப்படியான தன் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங் அடைஞ்ச காரணம் உங்களோட குடிபுதலுக்கு வந்த நாள் தானே. அப்போ நான் அதை மறக்கவே மாட்டேன்னு சொல்லும்போது வாவ், எனக்கு வந்து சரியான ஹாப்பியாக இருந்துச்சு. அடடட, எங்களோட வீட்டை குறித்து இப்படி ஒரு நன்மை சொல்கிறானேண்டு. ஸோ அவன் சொன்னது கம்மி. உண்மைக்குமே ரஜீவன் சொன்னது சார் தான். ஏண்டா ஒரே நாள்லேயே வந்து அவன் எவ்வளோ லட்சக்கணக்கான காசை பெற்றிருக்காண்டு இந்த ஊரும் உலகம் எல்லாருமே சாட்சி. அண்டையிலேருந்து ரஜீவனுக்கு வந்து மில்லியன் ரஜீவன் சொல்லுவாங்க. அதுலேருந்து அந்த லைஃப் ஸ்டைல் மாறி இருக்குது, எத்தனையோ பேர் தெரிஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், அந்த நன்றி கடனை அவர் மறக்கவே இல்லை. இப்போ எதற்காக துடிக்கிறான்னு சொன்னால், அக்கா அண்ணா வந்துட்டாரோ வந்துட்டாருன்னு கேட்டபடி இருக்கான். இப்போ நானும் சொன்னது என்ன, ரஜீவன் நேற்று நம்ம skview பார்க்கலையா, இப்போ வர அவங்க கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இப்போ வந்து கொழும்புல நிற்கிறோம்னு சொல்ல, இல்லை அண்ணாவோட சேர்ந்து நான் இந்த நன்றி எல்லாம் சொல்லி நான் ஒரு காணொளி பதிவு செய்யணும். தன்னுடைய அந்த ஷோர்ட் வீடியோக்கள் தானாக்கா என்னளவு போட்டு கொண்டிருக்கேன். பட் இருந்தாலும் வந்து அது நோட்டினா அந்த எனக்கு ஏன்னு கேட்டால் நான் இன்னும் வந்து நிறைய கதைக்கணுமாம், நன்றி சொல்லணுமாம். தன்னுடைய அளவில்லாத சந்தோஷத்தை வந்து இந்த உலகம் எல்லாருமே பார்க்க வேணும் என்று சொன்னால் அந்த உங்களோட குடிபுதலுக்கு வந்து தன்னுடைய வாழ்வு மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி. அப்போ இந்த வீட்டுக்கு வந்து இப்படி ஒரு கதை இருக்குது. ஓகே, அதை தாண்டி பாருங்கள், இந்த வீட்டில் வந்து நாங்கள் இந்த மாதம் தான் நம்ம நிலையாக குடியிருக்க போகிறோம். உண்மைக்குமே வந்து இப்போ நான் சொல்கிறத தாண்டி நீங்களும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. என்னென்னு சொன்னால் இந்த வீட்டில் வந்து எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்கள் செய்திருக்கிறேன். அதுலேயும் வந்து குறிப்பாக தானத்திலே சிறந்த தானம் என்ன தானம்னு சொல்லுவாங்களோ, அப்படி இந்த வீட்டில் வந்து இவ்வளோ பேர் ஆட்கள் வந்து சாப்பிட்ருக்கேன். அவ்வளோத்துக்கு நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் நடந்திருக்குது. எத்தனையோ பர்த்டே கொண்டாடிருக்கேன். போன வருஷம் கூட கிருஷ்ணாண்ட பர்த்டே எங்கே கொண்டாடினது. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை 200K subscriber செலிப்ரேஷனும் கிருஷ்ணா இங்கே தான் வந்து கொண்டாடினது. ஸ்பெஷலி வந்து பாருங்க, அதுக்குரியான வாழ்த்துக்கள் கூட இங்கேயே வந்திருக்குது. இப்படியோ இப்படியோ எத்தனையோ நன்மைகளை செய்தான் இந்த வீடு. எனக்கு வந்து ஒரு திடகாத்திரமான நம்பிக்கை இருக்குது. என்னென்னு சொன்னால், ஓகே, இந்த வீட்டில் வந்தோன்னே எங்கண்ட வாழ்விலேயும் எவ்வளோ பெரிய நன்மைகள் மறுமலர்ச்சிகள் நடக்கும்னு சொல்லிட்டு நானும் காத்திருக்கிறேன்னு சொன்னால் உண்மைக்குமே நல்ல ஒரு பிளஸ்ஸிங்கான வீடு. அது கடவுள் தந்தது தானே. அதான் சொல்கிறது, கடவுள் தர்ற ஏற்ற வேலைக்காக நாங்கள் காத்திருக்கும் போது அது வந்து மகிமைக்கும் எங்களுக்கு ஒரு நிலையான சந்தோஷத்தையும் தான் தரும். அந்த வகையில் தான் இந்த வீடு. இந்த வீட்டில் வந்து இன்றைய தினம் அந்த ரஜீவன், அதாவது ரஜீவனுடைய வாயால் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டது வந்து என் உள்ளமெல்லாம் அப்படி ஒரு மட்டற்ற ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு இவ்வளோ ஒரு கதையா நான் இப்படி நினச்சி கொண்டிருக்கேன். நாங்களாம் இந்த வீட்டில் வந்து இன்னும் இருக்கையில் அதுக்கிடையிலே வந்து இவ்வளோ பேருக்கு சாப்பாடை போட்டு எத்தனையோ ஃபங்க்ஷனை வந்து இங்கே என்ஜாய் பண்ணியிருக்கு இந்த வீடு. அப்படியே எல்லாம் நான் பிளஸ்ஸிங்கான கோமன் இருக்கேக்க இன்றைக்கு இவன் வேறு எப்படி சொல்லியிருக்கான்னு சொல்லியிருக்க. ஸோ உண்மைக்குமே பெரிய ஒரு thanks கடவுளுக்கு தான்.
ஓகே, அப்போ சந்தோஷம். இன்றைக்கு வந்து mothersday விஷயங்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் எங்களோட வீட்டுக்கும் வந்து நானே வாழ்த்து சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்களோட வீட்டு, அதாவது வந்து நான் சொன்னதுக்காமே உண்மையாக இந்த வீடு ஒரு பிளஸ்ஸிங் பண்ணதுக்காமையா அது என்னென்னு சொன்னால் எங்களோட வீடை வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு மேலே. அப்போ இந்த தினம் வந்து இதை நான் சொல்லும்போது வந்து எவ்வளோ உள்ளங்கள் வந்து சரியான ஒரு மகிழ்ச்சி அடைவாங்கன்றதும் எனக்கு வடிவாக தெரியும். அதே நேரம் வந்து இந்த இடத்துல இருந்து இன்னொரு ப்ரோக்கு வந்து நான் பெரிய ஒரு thanks பண்ணிக்கணும் இந்த வேலையில். அது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிஸ் ப்ரோ. எதற்காகன்னு சொன்னால் வந்து நான் 2 நாளைக்கு முன்னம் ஒரு காணொளி போட்டிருந்தேன். நான் பட்டி பாய்ஸ் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போக்கு நான் அந்த வீடியோ எல்லாம் அதாவது இந்த இதில் வந்து எடிட் பண்ணி போட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் நாங்களே இந்த சம்பவத்தில் நின்று நாங்கள் தானே. ஸோ இதெல்லாம் பார்த்து முடிய என்னுடைய மனசில் ஒரு எண்ணம் தோணுனது, கண்டிப்பாக வந்து அந்த தம்பியோட, அதாவது டெனிஸ் யூடியூப் சேனலில் அவர் தன்னுடைய நம்பர் இல்லை. ஸோ எத்தனையோ நாட்கள் வந்து நாங்கள் அந்த நம்பரை தேடி இருக்கோம் தம்பியோட தொடர்பு கொள்ளணும்னு சொல்லிட்டு, இருந்தாலும் வந்து இல்லை. அப்போ நான் முதல் நினச்சினா கமெண்ட்ஸில் அவருடைய வீடியோக்குள்ளே போயிட்டு நான் என்னுடைய jolly vlog சேனலால் ஒரு கமெண்ட்ஸ் போடணும், தம்பி இந்த நம்ம கண்ட வீட்டை வந்த தம்பியை பற்றி நீங்கள் கதைச்சி ஒரு காணொளி பதிவிடுங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சிருந்தேன். டெனிஸ் ப்ரோ, நீங்கள் வந்து இந்த பெட்டி பாய்ஸ் தம்பியை கதைச்சி ஒரு காணொளி பதிவிடணும்னு நினைச்சினான். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தம்பியோட வீடியோ பார்த்தா என்னுடைய நினைவுகள் அப்படியே நிறைவேறி இருக்குன்னு தான் சொல்லணும். இதற்கான சொன்னால் எனக்கு தெரியும், எப்போவுமே தம்பியோட சேனலால் வந்து ஒரு நன்மையை தான் நான் கதைக்கிறோம். அப்படியே இருக்கும்போது இதையும் வந்து சொல்லுவாருன்றதுக்காமே பார்த்தா உண்மைக்குமே அந்த வீடியோ பார்த்து எனக்கு சரியான ஒரு அளவில் அது சந்தோஷமும் ஒரு அதிர்ச்சியையும் கொடுத்துச்சுது. ஸோ தம்பி உங்களுக்கும் thank you. அது எதற்காகன்னு சொன்னால் உண்மைக்குமே அந்த நேரத்தில் அவரை சொல்லியே ஆகணும். என்னன்னு சொன்னால் தன்னுடைய நன்றி கடனை, அதாவது தான் பெற்ற ஒரு நன்றியை வந்து இப்படி யாருமே வெளிப்படுத்த மாட்டாங்க. எதற்காக சொன்னால் வளர்ச்சி பெற்றுட்டோம் தானே அப்படின்றதுக்காண்டி ஒரு சில பேர் அதாவது அவர் இன்னும் வளர இருக்குது. இருந்தாலும் வந்து இந்த நேரத்தில் வந்து உண்மையாக தம்பி சொன்னதுக்காமே நல்ல ஒரு பைக்கும் இல்லை, ஒரு அளவான பைக்கில் இன்னொரு தம்பியோட துணையோட அப்படி அங்கேருந்து வந்து காத்திருந்து தம்பிக்கு வந்து நன்றியை சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அந்த டைம் வந்து கிருஷ்ணாவை காணையிலண்டா கூட அவங்களோட ஃபேமிலியில் எல்லாரையும் கண்ட சந்தோஷம் வந்து தான் என்ன விஷயங்கள் எல்லாம் சொல்ல நினச்சேனோ அது எல்லாத்தையும் மனசில் உள்ளதான நன்றி கடனை கொட்டி தீர்த்திருக்கிறாரு. அதுக்கு அடையாளமாக தான் உண்மையாக நல்ல ஒரு வேல்யூவான கிஃப்டையும் தம்பி வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ உண்மைக்குமே வந்து thank you. வந்து இவ்வளவு சவால்கள் போராட்டத்தை தாண்டி இவ்வளவு தூர பயணம் தம்பி இந்த பைக்கிலேயே வந்து செய்திருக்க இயன்றளவு நாங்களும் வந்து எங்கள்கிட்ட வந்ததுக்காமே வீடியோக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காமே சரியென்று எங்கள்கிட்ட வீட்டை வந்துட்டு சொல்லியிருந்தார் தம்பி. ஷேர் உட்காந்து எனக்கு ராய விருந்து வச்சிருந்தாருன்னு சொல்லி போட்டு ஒரு காணொளி பதிவிட்டிருந்தார். உண்மைக்குமே என்னென்னு சொன்னால் சின்ன சேனல்காரராக இருக்க நாங்கள் வந்து வந்து நேரம் ஒரு 8 மணிக்குள்ளேயே அப்படி போட்டேன்னு சொன்னால் நல்ல ஒரு வியூஸ் வரும். ஆனால் தம்பி என்ன சார் ஒரே traveling அதுகள் தானே டயர்டாக அந்த மாதிரி இருக்கும்போது மற்ற தம்பிக்கு வந்து காய்ச்சலும் அதோட சரி என்று வீடியோ எடிட் பண்ண கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. கூடக்கு ஒரு 12 மணி அளவு தான் போட்டிருப்பார். இருந்தாலும் வந்து அந்த வீடியோவே 17,000 ஓடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5000த்துக்கு மேலே சப்ஸ்கிரைபரும் வந்துட்டு தம்பிக்கு. ஏன் எதற்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நல்லதே செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் தான் பெற்ற நன்றி கடனை நேரடியாக வந்து இப்படி ஒரு சாட்சியாக சொல்லியிருக்கார். அப்போ எப்போவுமே நல்லது தான் நடக்குமென்று சொன்னதுக்கமே பார்த்தது வந்து உண்மையாக நிறைய சப்ஸ்கிரைபர் கூடியிருக்கு, வீடியோ நல்ல வியூஸ் போயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு எங்கள்ட வீட்டை வந்து எடுத்த வீடியோ 2 வீடியோ கிட்ட தம்பி வச்சிருப்பார், அது எல்லாத்தையும் போடுவார். ஸோ நான் நினச்சபடி டேனிஸ் ப்ரோவும் அதை பற்றி சொல்லி இருக்குது கண்டிப்பாக. ஓகே, இப்போ இப்படியான நல்ல நல்ல சம்பவங்களை, சந்தோஷங்களை, நன்றி கூறுற தருணங்களையும் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபரோட பகிர்ந்து கொள்றதுல வந்து எங்களுக்கு நல்ல சந்தோஷம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தேன். நேற்று என்னுடைய வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் வந்து ராஜி என்ற அவர் வந்து ஷாருக்கான் நாளைய தினம் வந்து அன்னையர் தினம், ஆனால் நான் உங்களை எப்படி விஷ் பண்ணுறேன்னு பாருங்க, இன்றைக்கு நடக்க போகிறது நாளையே நான் ஐயா நக்கல் நையாண்டியாக கதைக்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் வந்து அந்த அதாவது வந்து இன்றைய நாள் வந்து ஒரு எல்லா தாய்மாருக்கும் கனப்படுத்த வேண்டிய நாள். பட் அதை வந்து நான் தாய்மாரையுமே இல்லாட்டாலும் ஆனால் நான் அதை வந்து கனவீனப்படுத்த மாட்டேன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் எப்போவுமே சுயநலவாதி இல்லையேண்டு. அப்போ அதனாலே நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறேன். அதை கனப்படுத்த வேண்டிய நாளாக இருந்தேன். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நபர்களுக்கு தான் இந்த உலகம். எப்போவுமே ஒரு மனுஷரை இழிவாக பேசுகிறதும் இழிவான செயல்படுத்துகிற மாதிரி இருக்கும்போது இவர்களும் இவர்கள் போன்றவர்களாலும் என்ற வார்த்தைகளை வச்சு நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் கிளம்பக்கூடாது. நாங்கள் எங்களோட பாதையை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கோம் என்று சொன்னதுக்கமைய இன்றைய தினம் கூட இந்த வீடியோக்குள்ளே நிறைய பேட் கமெண்ட்ஸ் வருமென்று உங்களுக்கு முற்கூட்டியே சொல்கிறேன். சாதாரணமாகவே நான் நடி என்ற ஒரு வார்த்தை வர்றேன்னு சொல்லிக்கல, இன்றைய தினம் கண்டிப்பாக வரும். பட் அதை பற்றி நான் கொஞ்சம் கவலைப்பட போகிறதில்ல. இந்த காலுக்கு அந்த காலம் அந்த விஷயத்தை விட்டுட்டு தான் இருப்பேன். எந்த பாதையில் நான் சரியாக பயணித்து கொண்டு தான் இருப்பேன். ஓகே, அப்போ இன்றைய சந்தோஷம் இன்றைய நாளில் எங்களுடைய புது வீட்டை வந்து இந்த ஒரு வருடமான அந்த நினைவை நான் தெரியப்படுத்தி இந்த மாதம் இங்கே வரப்போகிற எல்லாமே உண்மைக்குமே சந்தோஷம். ஸோ எங்கண்ட வாழ்க்கை வந்து கடவுளோட கையில் இருக்குது. எங்களை வழி நடத்துறது, வாழ வைக்கிறது எல்லாமே கடவுள் தான். ஆகவே தான் நாங்கள் எப்போவுமே முதற்கணம் இந்த எங்களை வழி நடத்துகிறான கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். அதே நேரம் சந்தோஷத்தோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் jolly vlog சேனலுக்கு முதல் முறை அவர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய். இன்றைக்கு எங்களோட வீட்டு நாய்க்குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஸ்பெஷலான லஞ்ச் பாருங்க, முட்டை ரைஸ். இப்போ வந்து 3 முட்டை எடுத்து வந்து நான் அப்படியே அதுக்கு கொஞ்சம் ரைஸும் இருந்தது போட்டு அப்படியே அதை செய்து போட்டு ஆட்களுக்கு நல்ல வடிவான ஒரு முட்டை ரைஸ் வைக்கப்படும். நல்ல ஒரு முட்டை ரைஸ் சாப்பிடுங்க. இன்னும் மச்சால காலமா வைக்கணும் பேரும் வைக்கல. வாங்க வாங்க, எப்படி சாப்பிடுங்க மட்டும் பார்த்தீங்களா? ஐயா, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பிளேட் கொண்டு வர அப்படி என்ன நடக்குதாண்டு. முட்டை வாசத்தோட அட்டிதான். சாப்பிடு சாப்பிடு.